ஏனுங்க என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் காலை வணக்கங்க. அனைவருக்கும் பிலேட்டட் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்கும் இனிமையான வளத்தையும் வாழ்வையும் கொடுக்கணுன்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேங்க. நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கஸ்டமர்ஸுக்கு நம்ம வீடியோவாக கொடுக்க போகிறோங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிஸை வாங்கி கொடுக்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்கும் இனிமையாக அமையணுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போயிடலாங்களா? நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரோடு பேஸ் வருதுங்க. மாதம்பட்டியிலேருந்து, கோயம்புத்தூர் மாதம்பட்டியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே வருதுங்க. Road base, panchayat road base வருதுங்க. அப்ரூவ்டு சைட் இது. நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க மொத்தம் சேல்ஸுக்கு வந்திருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை பார்த்து சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நாற்பத்தி ரெண்டு சென்ட்டு. ஃபார்ம் ஹவுஸுக்கு வந்து நல்ல ஏரியாங்க. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஏரியா. கிழக்கு திசை பார்த்து இந்த சைட்டு வருதுங்க. மொத்தம் ஒரு கோடியே பாஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க ப்ராப்பர்ட்டி. பேசி கம்மி பண்ணலாங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசி உங்களுக்கும் சரி, வாங்குறவங்களுக்கும் சரி, கஸ்டமர் கொடுக்குறவங்களுக்கும் சரி, சாட்டிஸ்ஃபைடான விலையில முடிச்சு கொடுக்குறேங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மவுண்டைன் பேஸ் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், மவுண்டைன் பேஸ் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் இன்னொருத்தரும் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு இதே லேண்டோட ப்ராப்பர்ட்டி தான் அதுவும். அது பிரித்து வாங்கியிருக்காங்க. அது ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. தென்னை மரம் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் லேண்டுக்கு நல்ல லேண்டுங்க. தண்ணீர் வசதியெல்லாம் இருக்குங்க. பட்டு நம்ம வந்து போர் போடுறதுனா நம்ம ஓனாக வாங்கி நம்ம போட்டுக்கலாங்க. அதனால் ஃபார்ம் ஹவுஸ்க்கு அருமையான சைட்டுங்க. பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. நாளைக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் பார்க்கலாங்க. பாய்ங்க.